பனகுடி கிராமத்தில் இப்போ ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. CPCL நிறுவனம் விவசாயிகளை அத்துமீறி அவர்களை கேட்காமல் விவசாய நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்கிறது. ஆர்ஜிதம் என்ற பெயரில் இந்த ஆக்கிரமிப்பு நடக்கிறது. இதை இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து இயங்கக்கூடிய கிசான் மஸ்தூர் மோர்ச்சா அமைப்பும் இதை வன்மையாக கண்டிக்கிறது. ஐக்கிய விவசாயிகள் கூட்டமைப்பு, அரசியல் கட்சி சார்பற்ற கூட்டமைப்பும் இதை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த போராட்டத்தை தேசிய அளவில் கொண்டு செல்ல திட்டமிட்டு உள்ளோம். CPCL நிறுவனத்திற்கு நாங்கள் நிலம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லவில்லை. ஆனால் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய இழப்பீடை கட்டாயம் கொடுக்க வேண்டும். கூலி தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது, விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது. எனவே கொடுக்க வேண்டிய காந்திய வழியிலான ஒரு போராட்டம் இது. எனவே இதை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் மக்கள் ஒன்று திரண்டு நமது போராட்ட உணர்வை நாம் பதிவு செய்ய வேண்டும். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், வெற்றி காணும் வரை போராடுவோம், நமது நிலத்தை மீட்க போராடுவோம். போராட்டம் இது போராட்டம், வாழ்வாதாரத்துக்கான போராட்டம், வாழ்வாதாரத்துக்கான போராட்டம். எதிர்கால சந்ததிக்கு, எதிர்கால சந்ததிக்கு நிலங்களை விட்டுச் செல்வோம், நிலங்களை விட்டுச் செல்வோம். நமது மூதாதையர் நமக்கு விட்டுச் சென்ற அரிய இயற்கை வளங்களை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். இயற்கைக்கான போராட்டம், அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை, அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை, இயற்கைக்கான போராட்டம். எதிர்கால சந்ததிக்கு விட்டு செல்வோம், விட்டு செல்வோம், நமது நிலத்தை விட்டு செல்வோம். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், வெற்றி காணும் வரை போராடுவோம்.
ਸ਼ੰਭੂ ਬਾਰਡਰ ਤੇ ਵਿਸ਼ਾਲ ਇਕੱਠ।